ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறை ஆர்எஸ்க்கு நியர்பையில் சென்னிமலை ரோட்டில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. வீட்டோட டோட்டல் லேண்ட் ஏரியா பார்த்தோம்னா ஆயிரத்தி எட்நூற்றி பதினஞ்சு சதுரடி லேண்ட் ஏரியா. இதில் பார்த்தோம்னா ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. கிச்சன் ஏரியா பார்த்தோம்னா பத்துக்கு பதினாறு சைஸ் அலாட் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக ஷெல்ஃப் கொடுத்துட்டாங்க கிச்சனில். நல்ல ஒரு ஸ்பேசியஸான கிச்சன் அலாட் பண்ணிட்டாங்க. ஹால் வந்துட்டு பதினொன்றுக்கு இருபத்தொன்று சைஸ் எடுத்துட்டாங்க. நல்ல ஒரு பெரிய சைஸ் ஹால். பெட்ரூம் பார்த்தோம்னா டபுள் பெட்ரூம் வீடு இது. பத்துக்கு பதினொன்று சைஸில் ரெண்டு பெட்ரூம் அலாட் பண்ணியிருக்காங்க. போர் அவைலபிளாக இருக்குது. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்து மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா நாற்பத்தி ஏழு லட்சம் சொல்கிறாங்க. இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you viewers.